தனுசு ராசி, உத்திராடம் நட்சத்திரம். இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 5 + 10 15. 15 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 15 + 7 22. 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தனுசு ராசியில உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து வக்கரமாகிறார். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்னோக்கி வர்றதுனால பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரத்துல வக்கரகதியில இருக்கிறார். அதாவது வக்கரகதியாக போறார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது அந்த 2 நட்சத்திராதிபதி யாரு அப்படின்னாக்கா சனி பகவானுடைய நட்சத்திரம். 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து உங்க ராசியாதிபதி நட்சத்திரம், ராசிக்கு 4ஆம் அதிபதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அப்போ 1, 2, 3, 4 இந்த 4 பாவத்துக்கு உண்டான அதிபதி நட்சத்திரத்துல சனி பகவான் வக்ரமாகிறார் சொந்த நட்சத்திரத்துல. தசாபுத்தி ரீதியா பார்த்தோமானால் செவ்வாதசை படிக்கிற காலகட்டத்துல 16 வயசுல இருந்து 22 வயசு வரைக்கும் ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி படிக்கிற காலகட்டத்துல சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. ஏழரை சனி அஷ்டம சனி மட்டும்தான் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குமே தவிர மற்றபடி இது மாதிரி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது வக்கரமானாலும் சரி வக்கரக நிவர்த்தி ஆனாலும் சரி பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு இருக்கு. அதுவே பெரிய சிறப்பு. தெளிவான முடிவு எடுப்பீங்க படிப்பு ரீதியா. படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் படிப்பு ரீதியா. நண்பர்கள் வட்டாரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். பயணம் அப்படின்னாக்கா அந்த வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் தசையில சனி புத்தி நடப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. 22 வயசுக்கு மேல 40 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு, இந்த ராகு இப்ப ராசிக்கு கோச்சாரத்துல வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். உங்க சுய ஜாதகத்துல இந்த ராசி அப்படிங்கிறது குருவுடைய ராசி. உங்களுடைய லக்னம் வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணால் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். நம்ம ராசிக்கு தான் பார்க்குறோம் அப்படின்றதுனால இப்ப ராசிக்கு மட்டுமே நம்ம சொல்லுவோம். இந்த ராசிக்கு சுக்கிரனுடைய வீடு, புதனுடைய வீடு, சனி பகவானுடைய வீடு. உங்க சுய ஜாதகத்துல இந்த 6 இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. இப்ப ஏழரை சனி முடிஞ்சும் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி இருக்காது, வளர்ச்சிகளே இருக்காது. நார்மலா போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வளர்ச்சியை அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும். ஒரு வேலை வாய்ப்புலையும் மந்தத்தன்மையா இருக்கும், வேலையிலையும் பெருசா வளர்ச்சிகள் இருக்காது, அது மாதிரி இருக்கும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியா வருது, அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. குரு பகவானுடைய நட்பு கிரக வீட்டில இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சனி பகவானுடைய வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. குருவுடைய பகை வீட்டில இருந்து தசை பண்ணுச்சுன்னா ஒரு சில பாதிப்புகள் உண்டு. தசை சரியில்லைன்ற பட்சத்துல சனி பகவானும் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். 4ஆம் இடத்துல இருக்கும்போது வேலை வாய்ப்பு ரீதியா பிரச்சனைகளை கொடுக்கலாம். அந்த பிரச்சனைகள் இப்ப வக்ரகதி ஆகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ புதுசா வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். இப்போ வெளிநாட்டு வேலை சம்பந்தமா நீங்க தேடக்கூடிய நபர்களா இருந்து ஒரு சில தடைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்போ பரவாயில்ல, இப்போ தடைகள் இருக்காது, ஓரளவுக்கு இப்போ சேங்ஷன் ஆயிடுவீங்க வெளிநாடு போறதுக்கெல்லாம். வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு, இல்லை இங்கிருந்தே மேல் படிப்பு படிக்கிறதுக்கு, அடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வுகள், அதாவது முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க. திருமணம் அப்படிங்கிறது சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா அந்த வயசு காலகட்டத்துல தசை வர்றதுனால இப்போ 22 வயசுல இருந்து உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் அந்த தசை வரும். ஒரு சில பேருக்கு வந்து 18 வயசுலயும் அந்த திருமணம் அப்படிங்கிறது முடியுது, 19, 20 கூட முடிஞ்சிடுது. அது வந்து செவ்வாய் சம்மந்தப்படும். இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு இணைக்கணும், அதாவது நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த ராகு சப்போர்ட் இருக்கணும். ஏன்னா 22 வயசுக்கு மேல அந்த ராகு தசை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நல்லா இருந்துச்சுனாக்கா நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்கும். செவ்வாய் தசையில ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகி ராகு தசையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அது மாதிரி அமைஞ்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. யாருக்கும் கெடுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 80% பேர் நல்லா இருந்திருக்காங்க. 20% பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு தசை பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், அதாவது செவ்வாய் தசையில கல்யாணம் ஆனவங்களுக்கு ராகு தசையில திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்க ஜாதகத்துல வக்கரமாக்கி இருந்தால் எப்படி பார்த்தாலும் 27, 28க்கு மேலதான் திருமணமே உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். 2 குடையவன் ராசிக்கும் 2 குடையவன் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவன் நல்லா இருக்கணும். அதே உங்க லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி வேற லக்னமா இருந்துச்சுனாக்கா அதுக்கு 2, 7 அந்த பாவகம் வந்து நல்லா இருந்துச்சுனாக்கா திருமணம் நடந்துரும். திருமணத்துல பிரச்சனைகளை கொடுக்காது. ஆனா குரு வக்கரமா இருக்கக்கூடாது. குரு வக்கரமா இருந்தா 26 வயசுக்கு மேலதான். இப்ப 26 வயசுக்கு மேல இருக்கிறீங்க, திருமணம் கூடி வந்துடும். திருமணத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமண ரீதியா ஏற்றத்தை பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, திருமணமாகி போச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா இப்ப தீர்வுக்கு வரும். ஓரளவுக்கு இப்போ பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ் வரைக்கெல்லாம் போயிருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம். பெருசா நெகட்டிவா பேச தேவையில்ல, இருந்தாலும் திருமண ரீதியா நல்லாவே இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பார்வை ராசிக்கு இருக்கு, அதனால வந்து குடும்ப வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். வேலை ரீதியா இப்போ 30 வயசுக்கு மேல இருக்கிறீங்க, வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கும். புதுசா வேலை இல்லை வேற ஒரு வேலை, இந்த செய்யற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்போ செய்யலாம். ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதுக்காகலாம் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா இப்போ கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும். இடமாற்றங்கள், அதாவது ஒரு இடம் மாறுறது பாசிட்டிவாக தான், எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் ஒரு சில பேருக்கு வந்து நிறைய வருமான குறைபாடுகள்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த சனி வக்கர காலத்துல வந்து வருமானம்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதான் தொழிலை பிக்கப் ஆகும், வருமானம் வரத்துக்கான வாய்ப்பு, கொடுத்த பணம் வரத்துக்கான வாய்ப்பு, இது மாதிரி நிறைய நல்ல விசேஷங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ராகு எங்க இருந்து வேணா தசை பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவயோகத்துல இருந்து தசை பண்ணா கூட இப்ப கெடுபலன்கள் கிடையாது. யோகமா இருந்து தசை பண்ணிச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு யோக பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். 40 வயசுக்கு மேல 56 வயசு வரைக்கும் குரு தசை, குரு பகவான் தசை சொல்லவே தேவையில்ல, நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குரு தசைக்கு நல்லாவே இருக்கும். 4ஆம் அதிபதி, வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் வேலை ரீதியா தொழில் ரீதியா எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே கிடைக்கும். விவசாயம் செய்து கொண்டு இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் நல்லாவே இருக்கும். நீங்க எந்த மாதிரியான தொழிலதிபர்களாக இருந்தால் கூட இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியா, வேலை வாய்ப்பு ரீதியா, இடம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வந்துடும். ஒரு சில பேர் வந்து லோன் சேங்ஷன் ஆகலை அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ லோன் எல்லாம் சேங்ஷன் ஆகும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கொடுத்த பணம் வரலையா இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும், ரிலீஸ் ஆகிடும், எல்லா பணம் எல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எதனா இருந்துச்சுன்னா மாறக்கூடிய வாய்ப்பு, ஒற்றுமை இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், பசங்களோட வளர்ச்சி, பசங்களுக்காக தேவைகள், இது எல்லாமே செலவுகள் நிறைய இருக்கு. அந்த செலவுகள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா குருடைய தசையில பசங்களோட செலவு நிறைய இருக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றது, இது மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். 56 வயசுக்கு மேல 75 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. 2ஆம் அதிபதி 3 குடைவன் நியூட்ரல். குருவுடைய வீட்டுக்கும் சனி நியூட்ரல், சனியோடைய வீட்டுக்கு குரு நியூட்ரல். நியூட்ரல்னாக்கா இருக்கிற இடத்த வச்சு உங்களுக்கு பலன்களை கொடுக்கும், மாத்தி தான் கொடுக்கும். முன்னாடி நல்லதா பின்னாடி நல்லதா அப்படின்றது உங்க லக்ன யோகத்தை பொறுத்து. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறையாமல் இருந்தால், அதாவது ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறையாமல் இருந்து தசை பண்ணால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் 10 வருஷம் சிறப்பாக இருக்கும். சூரிய புத்தி, சந்திர புத்தி எல்லாமே இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய புத்தியாக வர்றதுனால பின்னாடி வரக்கூடிய 10 வருஷத்துல கெடுபலன்களை பண்ணாது. 6, 8, 12 ஆகிய இடங்களை மறையாமல் இருந்து தசை பண்ணால் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய தசை, இது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. நீங்க வந்து இப்போ சொத்து பத்து பிரச்சனை கன்ஃபார்மா வச்சிருக்கோம். 4ஆம் இடத்துல வந்த பிறகு இந்த ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு எதனா பிரச்சனைகளை வச்சிருக்கலாம். ஏற்கனவே வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டியில வந்து பிரச்சனை இருக்கலாம். அப்படி இல்லை வீடு கட்டி குறையா இருக்கலாம். இடம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், வேலை சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இது எல்லாமே ஓரளவுக்கு தீர்வு. அதாவது சனி தசையில எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்க சுய ஜாதகத்தை நம்ம நிறைய பார்க்கணும், அது பார்த்தா தான் தெளிவாக சொல்ல முடியும். இது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் கொடுத்துருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ சனி வக்கர காலத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து குருவுடைய வீட்டுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த சனி பகவான். பின்னாடி வரக்கூடிய 10 வருடத்துல இருந்தா கூட ஓரளவுக்கு இந்த சனி தசை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காம நல்ல பலன்களை கொடுத்துரும். சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரி வீட்டில் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா, மாற்று தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா, புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னாக்கா அது மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க இந்த சனி வக்கர காலத்துல. மற்றபடி நீங்க செய்யற தொழில் சிறப்பாக இருக்கும், செய்யக்கூடிய வேலை வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் பரவாயில்ல, குடும்ப சூழ்நிலையில எந்த வித பாதிப்பும் வராது இந்த சனி தசையில. ஏன்னா இருக்கிற இடத்த பொறுத்து ஏழரை சனி அஷ்டம சனியில தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சனி தசையை பத்தி சொல்லணும்னாக்கா நிறைய சொல்லலாம், நிறைய அதுக்கு தெளிவா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரம் பேசலாம். அதுக்கு உண்டான இப்போ ஆடியோ லென்த் ஆகும், அந்த வீடியோ லென்த் ஆகும்ன்றதுனால நான் சுருக்கமாக வேகமாக சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ சனி தசையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். இந்த சனி வக்கர காலத்தில் சனி வக்கரமாகுது, இது என்ன நடக்குமோ, பணம் வருமோ வராதோ, இல்லை தொழில் யாராவது பாதிக்குமோ நினைக்காதீங்க. அதெல்லாம் பிரச்சனை வராது உங்களுக்கு. 75 வயசுக்கு மேலே 92 வயசு வரைக்கும் புதன் தசை 17 வருடங்கள். இந்த புதன் இது ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த வயசான காலத்துல புதன் தசை வருது. புதன் தசை நல்லது பண்ணாது இந்த ராசிக்கு, உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. இப்ப தொழில் ரீதியா ஒரு சில பேருக்கு வந்து தொழில இருந்து ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை, அதாவது நாடு விட்டு நாடு வந்து சேர்றது. இப்ப வந்து இங்க வந்து செட்டில் ஆவாங்க இல்லையா, வெளிநாட்டுல இருந்து வந்து செட்டில் ஆவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்ப நடக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது அது மாதிரி வரும் இந்த புதன் தசையில. 7ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. எப்பவுமே இந்த டைம் அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருந்தால், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னாக்கா செவ்வாயோட நட்சத்திரம் இந்த ராசிக்கு வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நட்சத்திரத்துல இருந்தா, 5ஆம் அதிபதி நட்சத்திரத்துல இருந்தா பூர்வீக சொத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த டைம் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை ஆரம்பிக்கிறது, அவங்களுக்கு வந்து வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ஏதோ ஒரு சுப விசேஷம் பின்னாடி போயிட்டே இருக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த புதன் தசையில. அதனால நீங்க புதன் தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு பழக்க வழக்கத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை நீங்க பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கும் இந்த டைம். ஏற்கனவே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கலாம், மருத்துவ செலவெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பலன்கள் தான் இந்த புதன் தசையில. சனி வக்ரம் அப்படிங்கிறது 4.5 மாச காலத்துக்கு அந்த அளவுக்கு பெருசா கெடுபலன்களை கொடுக்காத புதன் தசையில. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலங்கள் 4.5 மாச காலத்துக்கும் ஒரு நல்ல ஒரு பலன்களை தசாபுத்தி ரீதியாக கொடுப்பார். நன்றி.